ஹரியானா மாநிலம் ஹிசார் மாவட்டத்தை சேர்ந்த பெண் யூடியூபர் ரவீனா. இவங்க தன் கணவன் பிரவீனோட சேர்ந்து வசிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். ஸோ இப்படிதான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இந்த பெண் வந்து என்னன்னா யூடியூப் அடிக்கடி இதனுடைய வேலை என்னன்னா யூடியூப்ல வந்து வீடியோ போடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே போய்கிட்டே இருக்கு. இவங்க மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து என்னன்னா பல பேரோட சேர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து சுரேஷ்ன்ற ஒரு நபரோட இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பழக்கம், ஒரு ஹாய் ஹலோன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு மெசேஜ் ஆரம்பிக்குது. ஸோ அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒரு ஸ்டேஜ்ல சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ரீல்ஸ் வீடியோ இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் போடுறாங்க. இவருடைய ஹஸ்பண்டுக்கு வந்து இவர் இந்த பையனோட பேசுறது பிடிக்கல, வீட்டுக்கு வர்றது பிடிக்கல. இது வந்து என்னன்னா அப்பப்ப சண்டை சச்சரவா போய்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து வாக்குவாதம் போகுது. ஸோ இப்படிதான் காலங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் 3 மாசம் வந்து வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல ஒரு ஸ்டேஜ் வந்து என்னன்னா இந்த பெண், அதாவது பிரவீனான்ற பெண்ணும் சுரேஷும் இவங்களுக்குள்ள வந்து என்னன்னா ஒரு இணை பிரியாத ஒரு நட்பு ஏற்படுது, ஒரு கள்ளக்காதல் உருவாகுது. ஸோ இவங்களுக்குள்ள வந்து என்னன்னா தொடர்புகள் ஏற்படுது. இது வந்து ஹஸ்பண்டுக்கு தெரியல. ஆனா என்னன்னா அவருக்கு ஏதோ ஒரு அரசல் புரசலா ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு. அவங்களுடைய ஃபேமிலிக்கும் வந்து இந்த பொண்ணு வந்து வீடியோவா போடுறது வந்து பிடிக்கல. ஒரு மாதிரி எல்லாமே டென்ஷன் கோபத்துலதான் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் வந்து கையும் களவுமா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத வந்து ஹஸ்பண்ட் பிரவீன் வந்து பாத்துடுறாரு. ஸோ இமிடியட்டா வந்து சண்டை போடுறாரு. அவங்க என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாம அந்த துப்பட்டாவை எடுத்து கணவனுடைய கழுத்து ரெண்டு பேரும் வந்து கொன்றுறாங்க. ஸோ இந்த கொன்னுட்டு வந்து என்னன்னா அந்த அறையிலேயே வச்சிருக்காங்க. என்ன செய்யறதுன்னு இவங்களுக்கு தெரியல. அவசரத்துல எல்லாமே பண்ணனால என்னன்னா நைட்டு வர வந்து காத்திருக்காங்க. எல்லாம் ஊர் அமைதியானோன்னு வந்து சுரேஷோட டூ வீலர்ல இறந்து போன ஹஸ்பண்ட நடுவுல வச்சு இவங்க உட்காந்து முக்காடு போட்டுட்டு வந்து போறாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த பிரவீனா வீட்டுல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஒரு கால்வாயில வந்து உடலை போட்டுட்டு வந்து வந்துடுறாங்க. ஸோ இப்படி ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இறந்து போன வந்து பிரவீனோட அம்மா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பையன் காணா அப்படின்ட்டு. ஸோ விசாரணை நடக்குது. இதுக்கிடையில வந்து ஒரு பாடி வந்து கால்வாயில கீழே வந்து இருக்கு அப்படின்ற விஷயம் தெரியுது. அரசு ஸோ அதை வந்து தொடர்றாங்க. ஸோ இந்த உடல் வந்து எங்க வந்திருக்கு அப்படின்றப்ப வந்து என்னன்னா எல்லாமே பாக்குறேன் இங்க போலீஸ் கம்ப்ளைண்ட். ஸோ இதுக்கும் இடைப்பட்ட தொடர்பு ஆட்டோமேட்டிக்கா அந்த போலீஸ் கான்டாக்ட்ல வர்றது. ஸோ இந்த பிரவீனா மேல வந்து விசாரணை நடக்குது. இந்த இறந்த பாடி வந்து எந்த டைம்ல வந்து விழுந்திருக்கு. ஸோ பக்கத்துல கேமரா கேமரா இப்படி வர்றாங்க. ஸோ இந்த சைட்ல இருந்து வர்றப்போ வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இங்க இருந்து தான் இந்த பாடி போயிருக்கு. ஸோ ஏற்கனவே கம்ப்ளைண்ட்ல உடலோட டீட்டெயில் எல்லாமே வந்து என்னன்னா பேசிக் ரெஃபரன்ஸ்ல வந்துருச்சு. இப்போ வந்து என்னன்னா பிரவீனாவையும் சுரேஷையும் வந்து போலீஸ் தங்களுடைய கஸ்டடியில வந்து கொண்டு வந்திருக்காங்க.